Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம REVAS WORLDல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்ப டேஸ்டான ஒரு சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், சின்ன ஜீரகம், பெருஞ்சீரகம், கொஞ்சமாக வந்து கல்பாசி சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு ஏலக்காய், இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து எப்பயுமே வெங்காயம் சேர்க்கணும். அப்போ தான் அந்த வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ மீடியம் சைஸ் 2 வெங்காயத்தை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம சால்ட் வந்து சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக நல்லா வதங்கி வரும். ஸோ அந்த கலர் நல்லா மாறுச்சு அப்படின்னா தான் அந்த சிக்கன் குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் கலர் நல்லா மாறுற அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்தோட கலர் ஓரளவுக்கு நல்லா மாறி வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ 2 டீஸ்பூன் போடுங்க, கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். இப்போ நான் வந்து யூஸ் பண்ணது ரொம்ப குட்டியான டீஸ்பூன் அப்படிங்கிறனால ஒரு 4 போட்டேன். ஸோ அதனால நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 வந்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவு சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம இதில் வந்து தேங்காய் எதுவுமே சேர்க்கறது இல்லை இல்லையா, அதனால ஓரளவுக்கு அந்த கிரேவி கிடைக்கணும் அப்படின்னா அந்த வெங்காயம் தக்காளி சேரும்போது தான் அந்த கிரேவி வந்து நல்லா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தக்காளியை உங்களுக்கு நீங்கள் அரைச்சி சேர்க்கறதா இருந்தால் பாதி வந்து வதக்கிட்டு பாதியை வந்து நீங்கள் அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு வதக்குனீங்க அப்படின்னா அந்த கிரேவி வந்து உங்களுக்கு நல்லா பார்க்குறதுக்கும் சரி டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, கரம் மசாலா இல்லை அப்படின்னா உங்களுக்கு சிக்கன் மசாலா இருக்கும் இல்லையா, அந்த சிக்கன் மசாலாலேருந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம மசாலா எல்லாமே நீங்கள் வதக்கும் போது டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதே மாதிரி அந்த கலருமே கொஞ்சம் நல்லா உங்களுக்கு கலர் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மிளகாத்தூள்லாம் அப்படி எண்ணெயில் வதக்குனீங்க அப்படின்னா அந்த கலரும் பார்க்கறதுக்கு பிரைட்டாக தெரியும். இப்போ இது நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ இதில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து எடுத்திருந்தேன். ஸோ இந்த அளவுக்கு நான் சொன்ன மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
எப்பயுமே சிக்கன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாஷ் பண்ணி சேர்க்கும் போது அதில் இருக்கிற தண்ணியே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் ஃபர்ஸ்ட் வந்து. ஸோ அந்த சிக்கனில் உள்ள தண்ணி வெளியில் வர அளவுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வதக்குனதுக்கு அப்புறமா தான் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து மறுபடியும் நம்ம வேக வைக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க எப்பயுமே. ஸோ இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன், மசாலா மட்டும் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து நான் உப்புமே சேர்த்துடுறேன். உப்பும் சேர்த்துட்டு ஒன்ஸ் அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஃபர்ஸ்ட்லேயே போடணும், நான் வந்து போட மறந்ததுனால நான் இப்போ வந்து உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ உப்பு மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வரைக்கும் நம்ம தண்ணி சேர்க்கலை. ஸோ கொஞ்சம் நேரம் இது வந்து அப்படியே வச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சிம் பண்ணி கூட வச்சிருங்க. ஃபாஸ்ட்டாக வச்சுட்டீங்க அப்படின்னா கூட அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதனால ஏன்னா நம்ம தண்ணி ஃபர்ஸ்ட் சேர்க்கல, அதனால கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுட்டு அதில் உள்ள தண்ணி கொஞ்சம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி இப்போ சேர்த்துக்கோங்க. குழம்பு உங்களுக்கு நான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வைக்கிறேன் அப்படிங்கிறனால நான் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். ஸோ நீங்கள் குழம்பு மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஓரளவுக்கு சிக்கன் வந்து பாதி வெந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து மிளகுத்தூள், அப்புறம் வந்து நம்ம கொத்தமல்லி இலை இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த வாசனையோட சேர்ந்து அந்த சிக்கன் வேகும் போது இன்னுமே ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சாப் பண்ணி போட்டுட்டேன். மிளகுத்தூள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம லாஸ்ட்ல கூட ஃபைனலாக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ காரத்துக்கு நீங்கள் தகுந்தாப்புல பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து மினிமம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திங்கனாலே உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ சப்போஸ் காரம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மூடி போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த சிக்கன் எல்லாமே நல்லா வெந்து மேலே பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா? இந்த டைமில் ஃபைனலாக நான் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை சாப் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி. ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இது வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் செஞ்சீங்கனாலும் சரி, ஃபுல்கா பண்ணீங்கனாலும் சரி, இல்லை ரைஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகும். இதில் நம்ம தேங்காய் அந்த மாதிரி எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.